Hello everyone, இது வந்து Group four T N P S C twenty twenty ஃபோரோட கொஸ்டின் பேப்பர் இருக்கு. இதை வச்சு நம்ம next year twenty twenty five twenty twenty சிக்ஸ்ல எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம், இந்த கொஷின்லாம் எப்படி கேட்டிருக்காங்க, தெரியாத கொஷின்ஸை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போறோம். இப்போ ஃபுல்லாக ஜிஎஸ் கொஷின்ஸ் மட்டும் நம்ம பார்க்க போறோம். டோட்டலாக செவன்டி ஃபைவ் கொஷின்ஸ் இருக்கும். இதில் சயின்ஸ், மே மேக்ஸை தவிர சயின்ஸ், பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி எல்லாமே கலந்த மாதிரி பார்க்க போகிறோம். தெரிஞ்ச கொஷின்ஸ், தெரியாத கொஷின்ஸ் எல்லாத்தையும் எப்படி அப்ரோச் பண்ணணுமோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதில் இருக்க மாதிரி எப்பவுமே வராது. இது வந்து டிஎன்பிஎஸ்சியோட ஆன்சர் கீ, அவங்களோட அஃபிஷியல் ஆன்சர் கீ. இந்த கீழ வந்து ஒரு பேட்டர்ன்ல இருக்கும். நம்ம கிட்ட இருக்க கொஸ்டின் பேப்பர்ல வேற ஒரு ஷஃப்லிங் பேட்டர்ன்ல இருக்கும். யூஸ்வலாவே அப்படிதான் இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. இப்போ யூஸ்வலா நம்ம வந்து சயின்ஸ்ன்றது வந்து நம்ம ரொம்ப இது அதிகமா வந்து நம்ம படிச்சிருக்க மாட்டோம். கம்மியான ஒரு போர்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிற போர்ஷன்லயே நம்ம ரொம்ப ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி நமக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படிதான் படிச்சிருப்போம். ஆனா நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்ல இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கும் போது நம்ம எப்படி அந்த கொஸ்டின்ஸ் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆசிட்ஸை பத்தி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆசிட்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிஹெச் ஸ்கேல் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த பிஹெச் ஸ்கேல் வந்து zero to seventeen sorry zero to fourteen இந்த ரேஞ்சில் பிஹெச் ஸ்கேல் இருக்கும். அதாவது hydrogen and hydro hydroxyl ions எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி சொல்றது தான் இந்த பிஹெச் ஸ்கேல்ன்றது. இதுல செவன் is neutral. இப்போ இதுல என்னன்னா ஜீரோ டு செவன் இந்த ரேஞ்சில் இருந்துச்சுன்னா நம்ம ஆசிட் சொல்லுவோம். எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அதுல ஆசிட் இருக்குன்னா அந்த பிஹெச் ஸ்கேலை வச்சு இண்டிகேட்டர் வச்சு ஜீரோ டு செவன்ல இருந்ததுன்னா அது ஆசிட்னு சொல்லுவோம். அதே செவன் டு ஃபோர்டீன்ல இருந்தா அது பேஸ்னு சொல்லுவோம். இங்க நம்ம கேட்டிருக்க கொஸ்டின் ஆசிட்ஸை பத்தி கேட்டிருக்காங்க. யூஸ்வலாவே சயின்ஸ்ல கேட்கும்போது இந்த மாதிரி ஆசிட் பத்தியோ பேஸ் பத்தியோ அவர் இதுல இருக்க கெமிக்கல் காம்போனன்ட்ஸ் பத்தி ஏதாவது ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வந்துடும். இதுல இந்த ஆசிட்ஸ்ல the acid presence in grape and tomato are அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கிரேப்லயும் டொமேட்டோ என்ன ஆசிட் இருக்குன்றது தான் நம்ம ஃபைண்ட் பண்ணணும். யூஸ்வலா நமக்கு தெரிஞ்சது யூ நம்ம வீட்டில் யூஸ் பண்ற பொருளாக தான் எல்லாமே இருக்கும். இதுல டார்டாரிக் ஆசிட் நமக்கு தெரிஞ்சது வந்து டேமரின்ல இருக்கு, புளி புளியில டார்டாரிக் ஆசிட் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். Next tomato oxalic acid. ஆனா அவங்க கேட்டிருக்கிறது கிரேப் கேட்டிருக்காங்க. நமக்கு யூஸ்வல் நம்மளோட சமச்சீர் புக்ல கொடுத்துருக்கிறது ஆக்சாலிக் ஆசிட் டொமேட்டோ நமக்கு தெரியும். டார்டாரிக் ஆசிட் பார்க்கும்போது நமக்கு டேமரின் போயிடும், அதனால ஆப்ஷன் இல்லைன்னு நினைப்போம். இந்த ஃபோர் ஆப்ஷன்ல ஃபில்டர் பண்ணும்போது எலிமினேட் பண்ணும்போது இந்த ரெண்டு ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்றது பெட்டர் ஆப்ஷனா இருக்கும். இப்போ இந்த கொஸ்டின் கேட்டுட்டாங்க. மீதி இருக்க ஆசிட்ஸ் எல்லாம் என்னென்னு பார்ப்போம். மேலிக் ஆசிட் ஆப்பிள்ல இருக்கு. Citric acid citrus fruits especially lemon. Acetic acid vinegar.
Lactic acid, milk, ஸ்பெஷலாக சொன்னால் கர்ட் அண்ட் சோர் மில்க். இந்த புளிச்ச பால், புளிச்ச தயிர், அதுலலாம் வந்து அதிகமான லாக்டிக் ஆசிட் இருக்கு. நார்மல் மில்க்லேயும் லாக்டிக் ஆசிட் இருக்கு, ஆனால் அதோட பிஹெச் வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆஸ்கார்பிக் ஆசிட், விட்டமின் சி, இது ஆரஞ்சு. இப்போ இதில் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். சிட்ரிக் ஆசிடும் ஆஸ்கார்பிக் ஆசிடும் ஆல்மோஸ்ட் ஒன்று தான். இந்த ஆஸ்கார்பிக் ஆசிட்ன்றது விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ஆரஞ்சஸ், ஸ்பெஷலாக இது ஆரஞ்சஸ், இது சிட்ரஸ்ல லெமன் மட்டும். Next tannic acid, tea, tea, wine, beer, இதுல எல்லாமே அதிகமாக இருக்கு. இது இல்லாமல் formic acid, total ten acids கொடுத்துருக்காங்க புக்கில். Formic acid, bees and bees and ஆண்ட்ஸ்ல formic acid அதிகமாக இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டொமக் ஆசிட், நம்ம எல்லாரோட ஸ்டொமக்ல இருக்க ஆசிட் வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னு சொல்லுவோம். இதுதான் இருக்கிறதுலே அதிகமான ஸ்ட்ராங்கஸ்ட் ஆசிட். இதுக்கு முன்னாடி கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல, ஜி குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பர்ல இந்த இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் ஆசிட் எதுன்னு கேட்டிருக்காங்க. Sulphuric acid, nitrous acid, hydrochloric acid, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருந்தது. அதுல ஆப்ஷன் வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் தான் ஆன்சரா இருந்துச்சு. ஸோ இதோட பிஹெச் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஜீரோ கிட்ட இருக்கும். இப்போ இந்த செவன் வந்து நியூட்ரல் சொல்றோம்ல, பியூர் வாட்டர், நம்ம குடிக்கிற நல்ல தண்ணி வந்து பியூரா இருக்க தண்ணி வந்து நியூட்ரலா இருக்கும். ஸோ இந்த ஜீரோ டு செவன் அந்த ரேஞ்சில் இருக்க ஆசிட்ஸ் எல்லாமே இந்த ஆசிட்ஸ் தான். இப்போ ஃபியூச்சர்ல இந்த இந்த கொஷின்ல இருந்து பார்க்கும்போது பிஹெச்சோட வேல்யூ இப்போ வந்து என்னென்ன என்னென்ன கிரேப், டொமேட்டோ டொமேட்டோல என்ன இருக்குன்னு கேட்டுறதுக்கு இந்த பிஹெச் வேல்யூ கேட்பாங்க. இப்போ லாக்டிக் ஆசிட்ல என்ன பிஹெச் வேல்யூ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ். அந்த மாதிரியான கொஷின்ஸ் வர்றதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே சயின்ஸ்ல இருந்து தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நர்வஸ் சிஸ்டம், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்ல இருந்து கேட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஃபோர் ஆப்ஷன் மேட்ச் ஆப்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளால டேரக்டா அப்ரோச் பண்ண முடியாது. ஜென்ரலாவே நம்ம வந்து ஜென்ரல் சயின்ஸ்ல அதிகமா நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சிருந்தா மட்டும்தான் இதுல வந்து இந்த இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ண முடியுன்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஆனா நம்ம நம்மளை சுத்தி நடக்கிற டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வச்சே இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் அப்ரோச் பண்ணலாம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ செரெப்ரல், இது வந்து செரெப்ரம், செரெப்ரல் கார்டெக்ஸ் அப்படின்றது செரெப்ரம்ன்ற ஃபோர் பிரெயின், நம்மளோட பெருமூளை இந்த பகுதியில இருக்கிற ஒரு கிளாண்ட். அதே மாதிரி ஹைப்போதாலமஸ், இது ரெண்டும் ஃபோர் பிரெயின், இது ரெண்டும் பின்மூளை.
ஹின் பிரெயின்னு சொல்லுவோம். ஸோ இதோட வேலைகள்லாம் என்ன என்ன அப்படின்றத இப்போ பார்க்க போறோம். இல்லை கொடுத்துருக்க ஆப்ஷன் படி ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். செரெப்ரல் கார்டெக்ஸ்ன்றது சென்சரி பெர்செப்ஷன் சொல்றாங்க. நம்மளோட சென்சஸ், அதாவது திங்கிங், மெமரி, கிரியேட்டிவிட்டி, லாங்குவேஜ், இது எல்லாமே இந்த சென்சரி பெர்செப்ஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஹைப்போதலமஸ். ஹைப்போதலமஸ்ன்றது தெர்மோ ரெகுலேட்டரின்னு சொல்லுவோம். தெர்மோ ரெகுலேட்டரினா என்னன்னா நம்ம உடம்புல வெப்பத்தன்மை எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து அது வந்து ரெகுலேட் பண்ற ஒரு ஹைப்போத ஒரு சுரப்பி வந்து ஹைப்போதலமஸ் சொல்லுவோம். அதுல எப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு இப்ப நமக்கு தாகமா இருக்கு இல்ல பசியா இருக்கு அப்படின்றது நமக்கு உணர்த்துறது இந்த ஹைப்போதலமஸ் மட்டும்தான். அது வந்து ஒரு வகையான ஒரு வேவ்ஸை வந்து இன்ஹிபிட் பண்ணி நம்மளை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு தாகமா இருக்கு, பசியா இருக்கு, இல்ல உங்களுக்கு கோவம் வருது அப்படின்றது சொல்லிட்டு இருக்கோம். Next cerebellum, maintenance of posture and balance. Next pons, sleep awake cycle. இதுல என்னன்னா இப்ப இந்த ஆப்ஷன்ஸ்ல வந்து நமக்கு கொஸ்டின் இந்த கொஸ்டினை பத்தி எதுவுமே தெரியலனாலும் இதை நம்ம ஈஸியா அப்ரோச் பண்றதுக்கு ஒரு வழி இருக்கு. இப்ப நம்ம இந்த பான்ஸ்ன்றது மெடுலா, பான்ஸ் அண்ட் மெடுலா சேர்ந்தது தான் ஹின் பிரெயின். இந்த மாதிரி சின்ன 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 டீடைல்ஸ் எல்லாமே வந்து நம்ம புக்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் படிக்கும் போது இதெல்லாம் சைட் பை சைட், அதாவது ஹெட்லைன்ஸ் மட்டும் படிப்போம்ல யூஸ்வலா நம்ம வந்து ஃபுல் இன் டீட்டெயிலா படிக்காம ஹெட்லைன்ஸ் படிக்கும் போது அந்த மாதிரி படிக்கும் போது இதெல்லாமே நம்ம மைண்ட்ல மைண்ட்ல நிறுத்திக்கிட்டோம்னா இது இதை நம்ம வந்து எலிமினேட் பண்றது ஆப்ஷனை எப்படி இந்த ஆப்ஷன் இருக்கலாம் அப்படின்றத பாக்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ நம்ம மெடுலா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு படத்துல வந்து மெடுலா ஆப்ளகெண்டா மெடுலா ஆப்ளகெண்டான்னு சொல்லி நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருப்போம். அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு சைக்கிளே திருப்பி திருப்பி ஃபாலோ ஆகுற மாதிரி இருக்கும், என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி. ஸோ அது வந்து ஒரு சுழற்சி. அந்த சைக்கிள் என்னன்னா ஸ்லீப் அவேக் சைக்கிள். இந்த இதோட வேலையே நம்மளோட சர்க்காடியா சர்க்காடியன் ரிதம்னு சொல்லுவோம். என்னன்னா நம்ம எப்போ தூங்கணும் எப்போ எழுந்துக்கணும் அதெல்லாமே ஒரு ப்ரொசீஜரா நடக்கிறதுக்கு ஒரே ரீசன் வந்து இந்த பான்ஸ் அண்ட் மெடுலா தான். இதுல ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு, இப்போ சிலர்லாம் நைட் ஷிஃப்ட்லாம் போவாங்கன்னா அப்போ அவங்களுக்கு வந்து இந்த பான்ஸ் அண்ட் மெடுலால வந்து பயங்கரமான ஒரு ஒரு பாதிப்பு இருக்கும். ஸோ அதனால அவங்களால தூங்க முடியாது. அது இந்த ரிதம் மாறுச்சுன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் பேலன்ஸ் எல்லாமே மாறி அதுக்கு அடுத்தடுத்த டிசீஸ் ஃபார்ம் ஆகுறதுக்கான ஒரு மெயின் மெயினான ஒரு கிளாண்ட் எதுனா பான்ஸ் அண்ட் மெடுலா தான். இப்போ இந்த செரபெல்லம், இந்த பழைய படத்துலலாம் வந்து செரபெல்லம்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஒருத்தர் ரொம்ப குடிச்சிட்டு நடந்து போயிட்டே இருக்காருன்னா அவர் வந்து செரபெல்லம் வேலை செய்யல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவரால் நிக்க முடியாது, ஒரு போஸ்டர்ல நடக்க முடியாது, ஒரு நிக்கவும் முடியாது நடக்கவும் முடியாது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பார். அது வந்து செரபெல்லம் செரபெல்லம் நமக்கு என்னன்னா ஆல்கஹால் அதிகமா எடுக்கும் போது இந்த செரபெல்லமோட வேலையை வந்து அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடும், ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடும். ஸோ அதனால என்ன ஆகும்னா அவங்களால ஒரு நல்ல பேலன்ஸையும் போஸ்டரையும் மெயின்டைன் பண்ணவே முடியாது. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் தெரிஞ்சாலே நமக்கு இது வந்து சிக்கு ஃபோர், டிக்கு த்ரீ. இது ரெண்டுமே நமக்கு ஷுவரா தெரிஞ்சிட்டாலே இந்த மூணு ஆப்ஷனையும் நம்ம கம்ப்ளீட்டா எலிமினேட் பண்ணி இதுதான் கரெக்ட் ஆன்சர் நம்மளால சொல்லிட முடியும். இப்போ இது இல்லாம இந்த தெர்மோ ரெகுலேட்டரியில நான் சொன்ன மாதிரி thirst, anger, urination இந்த மாதிரி கண்ட்ரோல்ஸ், அதாவது உடம்பு எப்பெல்லாம் சூடாகுதோ, எது எப்பெல்லாம் கம்மியாக கோல்ட் ஆகுதோ அப்பெல்லாம் நம்ம இண்டிகேட் பண்றது இதுதான். ஸோ இது இல்லாம இந்த ஸ்லீப் அவேக் சைக்கிள்ல ரெஸ்பிரேட்டரி, டைஜஸ்டிவ் எதையுமே அடிஷ்னலா வந்து இந்த பான்ஸ் அண்ட் மெடுலா தான் நம்மளை பார்த்துக்குது. இந்த செரெபெல்லமோட வேலை மஸ்குலர் ஆக்டிவிட்டி இருக்குல்ல, நம்மளோட மஸ் மஸ்குலர் ஆக்டிவிட்டியை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா மெயின்டைன் பண்றதுக்கான வேலையை இந்த செரெபெல்லம் பார்த்துக்கும். ஸோ இது வந்து கேட்டிருக்க கொஷின். இதுல இருந்து நெக்ஸ்ட் எல்லாம் இந்த கிரியேட்டிவ் திங்கிங், இந்த மெமரி இதெல்லாம் யார் பண்ணுவா அப்படின்ற மாதிரி நெக்ஸ்ட் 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 இயர்ல கொஷின்ஸ் கேட்கறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஷின் ஜியாகிரபில இருந்து வந்திருக்கு. இப்போ இந்த கொஷின்ஸ் எல்லாம் எப்படி எடுப்பாங்க? இப்போ ஜியாகிரபில இருந்து ஒரு அஞ்சு கொஷின் வரும், பத்து கொஷின் வரும் நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த கொஷின்ஸ் எல்லாம் எப்படி எடுப்பாங்க அப்படின்னா கரண்ட் ஈவெண்ட்ஸ், இப்போ கரண்டா என்னென்ன நடக்குது, இப்போ ஒரு சேட்டலைட் லான்ச்சா இருக்கட்டும், ஒரு ராக்கெட் லான்ச் நடக்குது, அந்த ராக்கெட் வந்து அந்த சேட்டலைட் வந்து எர்த் அப்சர்வேஷனை வந்து நம்ம பார்க்க போறோம், ஆர் வேற ஏதாச்சும் இப்போ ககன்யான் சொல்லி ஒரு லான்ச் ஒன்று நடந்திருக்கு, இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒரு லான்ச் நடக்கும்போது அவங்க ஏதாவது கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா அது நியூஸ்ல வரும்போது அது ரிலேட்டடா நம்ம மெயின் ஃபண்டமெண்டல்ஸ்ல என்ன படிக்கிறோமோ அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இதுவும் கேட்டிருக்காங்க. இதுவும் மேட்ச் the following தான். இங்க ஃபோர் ஆப் ஃபோர் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா கேனிமெட், டைட்டன், நெப்டியூன், ட்ரைட்டன். இப்போ நமக்கு எதுவுமே தெரியாதவங்களுக்கு இதை பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் என்ன தெரியும்னா இந்த நெப்டியூன் அப்படின்றது ஒரு பிளானட்னு நமக்கு தெரியும். நமக்கு ஃபர்ஸ்ட் ஒன்பது பிளானட் இருக்கா எட்டு பிளானட் இருக்கானே நிறைய டவுட் இருக்கும். எயிட் பிளானட்ஸ் இருக்கு. ஸோ அந்த பிளானட்ல கடைசியா இருக்க பிளானட் வந்து நெப்டியூன் தான். இது மட்டும் தான் நமக்கு தெரியும். இப்போ மற்ற ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது என்ன போட்டிருக்காங்க, moves in opposite direction, greenish star like appearance, moon with clouds in our solar system, largest moon of our solar system. எல்லாமே மூன் சம்பந்தமா இருக்கு. பாருங்க, இது இது ஒரு பிளானட்டோட மூவ்மெண்ட்டுக்கு சேர்த்து சுத்துதுன்னும் போது, அப்போ பிளானட்டோட மூவ்மெண்ட்டுக்கு சேர்த்து சுத்துதுன்னும் போது அது என்னவா இருக்கும், ஒரு சேட்டலைட்டா தான் இருக்கும். நேச்சுரல் சேட்டலைட்னா மூன். இப்போ இதுலயும் மூணு ஒரு வார்த்தை இருக்கு, இதுலயும் மூணு ஒரு வார்த்தை இருக்கு. ஸோ இந்த மூணுத்துலயுமே மூணை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஆப்ஷன் மட்டும் கிரீனிஷ் ஸ்டார் லைக் அப்பியரன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நெப்டியூன் ஒரு பிளானட் எப்படி இருக்கும்னா ஒரு கிரீனிஷ் ஸ்டார் மாதிரி இருக்கும் அப்படின்ற ஆப்ஷனை நம்ம வந்து ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அப்போ சிக்கு டூ. நெக்ஸ்ட் டைட்டன். இந்த டைட்டனும் ரொம்ப ஃபேமஸா இருக்கும். என்னன்னா இது வந்து சேட்டன் இருக்குல்ல, சேட்டனோட லார்ஜஸ்ட் மூன்.
இப்போ நம்ம வந்து சந்திராயன் லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மூன் சம்பந்தமா நிறைய கொஸ்டின் வந்து நிறைய நிறைய பேசப்பட்டதுனால இந்த கொஸ்டின் வந்திருக்கு. இப்போ கேனிமெடும் ஒரு மூன் தான், நெப்டியூனும் ஒரு மூன் தான், ட்ரைட்டனும் ஒரு மூன் தான். இதுல கேனிமெட்ன்றது ஜூபிட்டர், ஜூபிட்டரோட மூன், ட்ரைட்டன் நெப்டியூனோட மூன். இதெல்லாம் என்னன்னா அதுல இப்போ நம்ம ஜூபிட்டர் எடுத்தா ஜூபிட்டர்ல சிக்ஸ்டி த்ரீ மூன்ஸ் இருக்கு. சிக்ஸ்டி த்ரீ மூன்ஸ்லயே பெரிய மூன் சொன்னா கேனிமெட். அதே மாதிரி சாட்டர்லயும் நிறைய மூன்ஸ் இருக்கு, அதுலயும் பெரிய மூன் பாத்தீங்கன்னா டைட்டன். அதே மாதிரி நெப்டியூன்ல நிறைய மூன்ஸ் இருக்கு. நமக்கு ஏர்த்ல மட்டும்தான் ஒரே ஒரு மூன் இருக்கு. ஸோ அதே மாதிரி நெப்டியூன்ல பாத்தீங்கன்னா ட்ரைட்டன் லார்ஜஸ்ட் மூன், எல்லாமே அதோட லார்ஜஸ்ட் மூன். ஆனா இருக்கிற எயிட் பிளானட்ஸ்ல ஒவ்வொரு பிளானட்டுக்கும் ஒவ்வொரு விதமான மூன். இப்ப நமக்கு ஒண்ணு இருக்க மாதிரி ஜூபிட்டர்ல சிக்ஸ்டி த்ரீ இருக்க மாதிரி யுரேனஸ் நெப்டியூன்லாம் இன்னும் நிறையவே இருக்கு. இப்ப அதுல இருக்கிறதுலே பெரிய மூன், இப்ப நம்ம இங்க இருந்து பார்க்கும்போது பௌர்ணமியில அழகா தெரியுதுல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுலே ரொம்ப பெரிய மூன் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் அதையும் கொடுத்துருக்காங்க, largest moon in our solar system Ganymede. ஏன்னா ஜூபிட்டர் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய பிளானட். ஸோ அதுக்கு இருக்க மூன் வந்து ரொம்ப பெருசாவே இருக்கும். அந்த ஒரு ஆப்ஷன்ல வந்து கேனிமெட் வந்து largest moon of our solar system. So ஏக்கு ஃபோர். இப்போ நம்ம ரெண்டு ஆப்ஷனை எலிமினேட் பண்ணிட்டோம். இப்போ ஏ ஆர் டி இது ரெண்டுத்துல தான் நமக்கு இப்போ டவுட் இருக்கும். டைட்டன், டைட்டன்றது சாட்டன் லார்ஜஸ்ட் மூன். இப்போ இதுல என்ன இன்னும் வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னா moves in opposite direction to the direction of spin of its planet. அதாவது ஒரு ஒரு பிளானட் வந்து ஈஸ்ட், எப்பவுமே ஒரு பிளானட் எப்படி மூவ் ஆகும்னா வெஸ்ட் டு ஈஸ்ட் டைரக்ஷன்ல வந்து ரொட்டேட் ஆகும். இப்போ நம்ம வந்து நமக்கு இங்க ஏர்த்ல இருந்து பாக்குறதுக்கு rotation east to west, sun rises in the west, sets east sets in the west அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது வந்து ஒரு பிளானட் எப்படி ரொட்டேட் ஆகும்னா வெஸ்ட் டு ஈஸ்ட் ரொட்டேட் ஆகும். நமக்கு இங்க இருந்து பாக்குறதுக்கு அப்பேரண்டா east to west east to west வந்து ரொட்டேட் ஆகுற மாதிரி தெரியும். இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஒரு இதுல இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு மூன் ஒரு பிளானட் எப்படி ரொட்டேட் ஆகுதோ அதுக்கு ஆப்போசிட் சைட்ல ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? டை கேனிமெட் முடிச்சிட்டோம், டைட்டன் அண்ட் ட்ரைட்டன், இது ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. இதுல ஏ ஏ ஒரு ஆப்ஷன், டி ஒரு ஆப்ஷன். இதுல பிக்கு த்ரீ கொடுத்துருக்காங்க, டைட்டனுக்கு moon with clouds in our solar சிஸ்டம்னு கொடுத்துருக்காங்க. Next Triton moon moves in opposite direction to the spin of its பிளானட்னு சொல்லியிருக்காங்க. டைட்டன் என்ன பண்ணும்னா டைட்டனோட ரொம்ப எந்த இப்போ மூணு இருக்குல்ல, மூணுல வந்து கிளவுட்ஸே இருக்காது.
யூஸ்வலா எந்த மூன்லயுமே கிளவுட்ஸ் இருக்காது. நம்ம ஏர்த்துக்கு மேல கிளவுட்ஸ் இருக்க மாதிரி ஜூபிட்டருக்கு மேல கிளவுட்ஸ் இருக்கும், சாட்டன் மேல கிளவுட்ஸ் இருக்கும், எல்லா பிளானட்ஸ் மேலயும் கிளவுட்ஸ் இருக்கும் எக்ஸெப்ட் வீனஸ். அதே மாதிரி மூன்ஸ்ல எந்த மூன்ஸ்லயுமே கிளவுட்ஸ் இருக்காது. ஒரே ஒரு மூன்ல மட்டும் தான் கிளவுட்ஸ் இருக்கும், அது வந்து டைட்டன். அது ஃபுல்லா அந்த கிளவுட்ஸ் ஃபுல்லாவே நைட்ரஜன் அண்ட் மீத்தேன் கேசஸால ஃபுல்லாவே சூழ்ந்திருக்கும். ஸோ அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க, moons moon with clouds in our solar system. அது ரொம்ப டென்ஸான ஒரு கிளவுட்ஸா இருக்கும். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கேனி டைட்டனுக்கு moon with solar system, moon with clouds in our solar system. Next Triton. இப்போ நான் சொன்ன மாதிரி ட்ரைட்டன்றது வந்து நெப்டியூனோட ஒரு மூன். அந்த டை நெப்டியூன் என்ன பண்ணும்னா வெஸ்ட் டு ஈஸ்ட் வந்து ரொட்டேட் ஆகும். அதோட மூன் வந்து ஈஸ்ட் டு வெஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டா ரொட்டேட் ஆகும். ரெண்டுமே வந்து இப்படி சுத்திக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த அந்த ஒரு அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு முக்கியமான ஒரு இது வந்து வேற எந்த மூணுக்குமே கிடையாது. இப்போ இந்த டைட்டனுக்கு எப்படி கிளவுட்ஸ், இதுக்கு மட்டும்தான் கிளவுட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ட்ரைட்டன் வெறும் ஆப்போசிட் டைரக்ஷன்ல சுத்துறது மட்டும்தான் அதோட வேலையா இருக்கும். இப்போ இந்த இந்த நாலு ஆப்ஷன் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஒரு பிளானட் இந்த இப்போ ககன்யான் அப்படின்னு ஒரு சேட்டலைட் லான்ச் நடந்து நடக்க போகுது அந்த மாதிரி, அதே மாதிரி சந்திரயான் ஒன்று நடந்ததுனாலையும் வேற வேற நேஷன்ஸ் வந்து ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணதுனால இந்த மாதிரி கொஸ்டின் ஜாகிரபில என்ன வேணா கேட்டிருக்கலாம். ஆனா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம கேட்டிருக்காங்க. இதே மாதிரி கரண்ட் ஈவெண்ட்ஸ்ல என்னென்ன நடக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் ஜாகிரபில எப்பவுமே கொஸ்டின்ஸ் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.